Agananuru padal. பாலை பிரிவால் வருந்தும் தலைவி திணை: பாலை. துறை: பொருள் கடைக்கூட்டிய நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகன் நெஞ்சிற்குச் சொல்லியது. சாரல் யாத்து உயர் சினை குழைத்து. மாரி இருந் தளிர் அன்ன மேனி. பேர் அமர் மழைக்கண் புலம்பு கொண்டு ஒழிய. இங்கு பிரிந்து உறைதல் இனிது அன்று. ஆகலின் அவனது ஆக பொருள் என்று. உமணர் கனநிரை அன்ன பல்கால் குறும்படை. தூது ஒய் பார்ப்பான் மடி வெள் ஓலைப். படையுடைக் கையர் வர்தொடர் நோக்கி. உண்ணா மருங்குல் இன்னோன் கையது பொன் ஆகுதலும் உண்டு என. கொன்னை தடிந்து உடன் வீழ்த்த கடுங்கண் மழவர். திறன் இல் சிதாரர் வறுமை நோக்கி. செங் கோல் அம்பினர் கை நொடியாப் பெயர. கொடிவிடு குருதி தூங்கு குடற் கரீஇ. வரி மரல் ஏவின் ஒரு நரி ஏற்றை. வெண் பரல் இமைக்கும் கண் பரி கவலை. கள்ளி நீழல் கதறுபு வதிய. மழை கண்மாறிய வெங் காட்டு அர் இடை. எமியம் கழிதந்தோயே பனி இருள். பெருங் கலி வானம் தலையை இருங் குளிர் வாடையொடு வருந்துவள் எனவே. சாரல் மலையில் உள்ள யா மரத்தின் உயர்ந்த கிளையில் மழையால் நனைந்த தளிர்கள் போன்ற மேனியையும் பெரிய அழகான குளிர்ந்த கண்களையும் உடைய தலைவி தனிமையில் வாடும் படி, அவளை விட்டு இங்கு பிரிந்து இருப்பது நல்லதல்ல. ஆகவே, பொருள் தேடிச் செல்லுதல் அவ்வளவு முக்கியமில்லை. உமணர் கூட்டத்தின் வரிசையைப் போல் பல தடவைகள் செல்லும் சிறிய மலைப்பாதை அது. தூது செல்லும் பார்ப்பான் மடித்த வெள்ளோலையுடன் வருகிறான். படை உடைய கையையுடைய வீரர்களின் தொடர்ச்சியான வருகையைப் பார்த்து, உண்ணாத வயிற்றையுடைய இவன் கையில் பொன் இருக்க வாய்ப்புள்ளது என்று எண்ணி கொடிய கண்களை உடைய மழவர்கள் வீணாக அவனைத் தடுத்து கீழே தள்ளுகிறார்கள். திறமையில்லாத கந்தல் துணியும் வறுமையையும் பார்த்து சிவந்த அம்புகளை உடைய வேட்டைக்காரர்கள் கையை நொடித்து வெறுமையாக திரும்புகிறார்கள். கொடிய இரத்தம் சொட்டும் தொங்கும் குடலை கடித்து வரிகளையுடைய மரல் என்ற நாரால் செய்த கயிற்றால் கட்டப்பட்ட வண்டியின் பாதையில் ஒரு நரி வெள்ளை நிற கூழாங்கற்கள் மின்னும் இடத்தில் கண்களைப் பறிக்கும் துன்பத்துடன் கள்ளிச் செடியின் நிழலில் கதறிக் கொண்டு இருக்கிறது. மழை பெய்யாததால் வெப்பம் மிகுந்த காட்டில் பனி நிறைந்த இருளில் பெரிய மேகங்கள் சூழ்ந்த வானம் வாடைக் காற்றுடன் சேர்ந்து தலைவியை வருத்தும் என்று தலைவன் கூறுகிறான்.
தலைவன் பொருள் தேட சென்றதால் வருந்தும் தலைவியின் நிலையை தோழி கூறுகிறாள். மழை ஈரம் தோய்ந்த தளிர் போன்ற மேனியையும் பெரிய அழகிய கண்களையும் உடைய தலைவி தனிமையில் வாடுகிறாள். உப்பு வணிகரின் வண்டி வரிசை போலச் செல்லும் வணிகர்களைக் கொன்று அவர்களிடம் பொன் இருக்கிறதா என மழவர்கள் சோதிக்கிறார்கள். இரக்கமற்ற செயல்களால் குருதி தோய்ந்த காட்டுப்பாதையில் நரிகள் அலறுகின்றன. இத்தகைய கொடிய பாதையில் பனியுடன் வாடைக் காற்று வீசும் நேரத்தில் தலைவி வருந்துவாள் என தோழி கூறுகிறாள்.